ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Namakkal மாவட்டம் எருமைப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சமையல் கூடத்தில் மனித கழிவுகளை வீசி எறிந்த மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒன்று உள்ளது. அங்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். பள்ளி வளாகத்தில் சத்துணவு செய்யும் சமையல் கூடம் ஒன்று அமைந்துள்ளது. கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை முடிந்து நேற்று காலை பள்ளிக்கு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் வந்தனர். அப்போது பள்ளியின் சமையலறை பூட்டில் மனித கழிவு வீசி எறியப்பட்டிருந்தது. அதை கண்ட பள்ளி ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக பள்ளி தலைமை ஆசிரியர் தனலட்சுமி எருமைப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் இந்த சம்பவத்தை செய்த மர்ம நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பள்ளியில் சமையல் கூடத்தில் மனித கழிவு வீசப்பட்டிருந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.